त्रैगुण्यातीतलीलं कृपयति मनसा तेजसोदारवृत्ति योगेन्द्र ब्रह्मरन्ध्रे सकलगुणमयं श्रीहरेन्द्रं सज्ञां गं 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 गणेशं गजमुखमनिशं ஞாபகோ சிந்தயந்தி. பக்தமந்திரேதி பிரார்த்தன புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யாவாக்கு வித்யாதேகாய நமः. நேத்ரேभ्यो நமः. கரோட்டமார்கே நமः. வாகனஸ்தாபன சன்னிதான சன்னிரோத ஸ்பந்தன வகுந்தேலதாளத்ரய நமஸ்கார யோனி பஞ்சமுகி சண்முக அங்குஷ லட்டுக நமஸ்கார பத்மமுத்ராம் சமர்ப்பயாமி. ஆக்ராணாமிதம் தூபோம். ஓம் தசாங்கங்களோ தூபம் சகந்தஞ்ச மனோகரம் ஆக்னேகம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதீட்சதாம் துபம் மாக்ராபயாமி. பிரத்யக்ஷ வாக்கியம் தீபம் தர்சயாமி. சாட்சியம் பக்தரம்யப்த பக்ததாயோகரம் மயா பிரயாணமங்கலம் தீபம் த்ரைலோக்யம் திவிராபகம் தீபம் தர்சயாமி. நிர்மாண மகாநைவேத்யம் நைவேதகாமி. கதலீபல நாரிகேல கண்டத்வய காஷ்மீரபல தாடிமீபல ஆம்ரபல குலோதபல அமரமகாநைவேத்யம் நைவேதயாமி. நைவேத்யமத்யதः அமிர்தோதனம் சமர்ப்பயாமி. திவ்ய மங்களஹர கற்பூர ஜோதி. ஓம் நமோ விராதபதகே நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே யஸ்வலம்போதராய ஏகதந்தாய விக்னவிலாசினே சமதுதாய ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நமः. தத்புரோயாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தத்புரோயாய வித்மஹே சண்முக சகோதராய தீமஹி தன்னோ சிவசக்தி விநாயகர் பிரச்சோதயாத். தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்தகாரண முக்கியாரம் பிரபத்யாமி. அனித்யாம் தேஜமே பிரபோ அனித்யாமாதாய. ஆச்சாரியः இன்னும் 5 நிமிடத்தில் தம்பதி சங்கல்பம் நடைபெற இருப்பதால் பக்தர்கள் தம்பதியாக வந்து இந்த சங்கல்பத்தில் கலந்து கொள்ளும்படி நிர்வாகிகள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். கும்பாபிஷேக தினத்தில் இன்னும் 5 நிமிடத்தில் தம்பதி சங்கல்பம் நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் தம்பதியாக வந்து சங்கல்பம் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாந்தி. சகலவாத்தியம். ஓம் ராஜாதிராஜாய பிரதக்ஷதாகினே நமோ வயம் வை ரமணாய கூர்மஹே சமே காமான் காம காமாய மத்யோ காமேஸ்வரோ வை ரமணோ ததாது. வாத்தியம்.
அண்ணா வாத்தியம் வரணும்.
திருநாவுக்கரசு பத்மா மேகநாதன் பிரவீன்குமார் நிரஞ்சனி வெங்கடேஷ் நரேந்திரன் பாஸ்கர் பாஸ்கர் ஸ்ரீநாத் போர் சுரேஷ் லாவண்யா உஷேன் பாய் ஜான்சி ராணி பாபு பத்ரி நாராயணன் SRP tea கடை போர் சுரேஷ் PL Vijayeswari Rajkumar Nagaraj LIC Madan Mahalingam AV Kumar Hariharasudhan Rekha Radhakrishnan Parthiban Sampathkumar Saravanan Vinayagam Karthi Siva Kalyanamma இவர்கள் யாகசாலை முன்பு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது தம்பதி சங்கல்பம் நடைபெற இருப்பதால் யாகசாலை முன்பு அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அச்சிந்திய அவ்யக்த ரூபாய நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜகதாதார மூர்த்தகே பரபிரம்மணே நமः. அச்சிந்திய அவ்யக்த ரூபாய நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜகதாதார மூர்த்தகே பரபிரம்மணே நமः. மூர்த்தகே பரபிரம்மணே ஸ்வாஹா. அச்சிந்திய அவ்யக்த ரூபாய நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜகதாதார மூர்த்தகே பரபிரம்மணே ஸ்வாஹா. அச்சிந்திய அவ்யக்த ரூபாய நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜகதாதார மூர்த்தகே பரபிரம்மணே ஸ்வாஹா. நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜகதாதார மூர்த்தகே பரபிரம்மணே ஸ்வாஹா.
स्वाहा। ஓம் ஐம் கிரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கம் கணபதயே வரவரத சர்வஜன்மே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கம் கணபதயே வரவரத சர்வஜன்மே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கம் கணபதயே வரவரத சர்வஜன்மே வசமானாய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஹ்ரீம் நாதபதகே நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே ஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நமோ விராதாய வித்மஹே கதவக்த்ராய தீமகி தன்னோ கணேச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மூஷிகத்வஜாய வித்மஹே கஜவக்த்ராய தீமகி தன்னோ கணேச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மூஷிகத்வஜாய வித்மஹே கஜவக்த்ராய தீமகி தன்னோ கணேச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மூஷிகத்வஜாய வித்மஹே கஜவக்த்ராய தீமகி தன்னோ கணேச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களஞ்ச ஸ்வாஹா. வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களஞ்ச ஸ்வாஹா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களஞ்ச ஸ்வாஹா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களஞ்ச ஸ்வாஹா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களஞ்ச ஸ்வாஹா.
இப்படி வந்து என்ன?
கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் மம தொழில் துவார குபேரலக்ஷ்மி கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் லாபகர சித்தியர்த்தம் மம குடும்பஸ்ய நவக்கிரக தோஷம் நிவர்த்தியர்த்தம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனி ராகு கேது இத்யாதி ஆதித்யாதி நவக்கிரக தோஷம் நிவர்த்தியர்த்தம் மம பரிபூரண அருள் கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் மம குடும்பஸ்ய திருஷ்டிதோஷம் நிவர்த்தியர்த்தம் இததிருஷ்டி அகித திருஷ்டி பரதிருஷ்டி சர்ப்பதிருஷ்டி சர்வதிருஷ்டி கண் திருஷ்டி குருட திருஷ்டி விஷம் நாசய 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 ஜெயதுர்கை கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் மம கிராமாணாம் பக்தஜனானாம் நகராணாம் பக்தஜனானாம் வீதீனாம் பக்தமகாஜனானாம் லோகானாம் பக்தஜனானாம் சக குடும்பஸ்ய கிருபா கடாட்ச சித்தியர்த்தம் மம யஜமானஸ்ய அத்ய கர்ம கரிஷ்யே. கையில் வச்சிருக்க அந்த அக்ஷதையை வந்து பூமியில பாதி போட்டுட்டு மீதி பாதி உங்களுக்கு முன்னாடி வந்து அந்த அக்ஷதை தட்டு வரும். அந்த அக்ஷதையை அதில் போட்டு தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. பூமியில போட்ட அந்த அக்ஷதையை வந்து 5 தடவை நமச்சிவாயம் தொட்டு தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சகலவாத்தியம். ஓம் ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோமே அஸ்து சதா. அதாவது ஒரு 10 நிமிஷம் மட்டும் பக்கத்தில் பேசாமல் இருங்க, என்ன சொல்கிறோன்னு மட்டும் கேட்டுக்கோங்க. அதாவது பொதுவாக வந்து நம்ம எதிர்கோசம் இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம சொந்தக்காரங்க வந்து ஒரு கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்ம தெரிஞ்சவங்க வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு அந்த கும்பாபிஷேக தினத்தப்போ வந்து கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் வந்து பண்ணிட்டு வருவோம். ஆனால் எதற்கோசம் அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு மட்டும் ஏன் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி எதற்கோசம் வந்து இந்த ஆலயத்தை கட்டிட்டு எதற்கோசம் இந்த பூஜை புனஸ்காரங்களாம் நம்ம பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க, தாத்தா பண்ணாங்க, அப்பா பண்ணாங்க, அது மாதிரி நம்மளும் இதை வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எது ஒன்றுமே பொருள் உணர்ந்து பண்ணாதான் முழு பலனுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
வந்து ஒரு கேள்வி கேட்டா நம்மளுக்கு வந்து அந்த பதில் கிடைக்கிறது இல்ல. எங்க அம்மா இதுதான்ப்பா சொல்லி கொடுத்தாங்க, எங்க அப்பா இது சொல்லி கொடுத்தாங்கப்பா, அதுதான் நீயும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து சயின்டிபிக்கா எது கரெக்டுன்னு சொன்னாதான் அவங்களும் வந்து பண்ணுவாங்க. எது ஒண்ணுமே சயின்ஸ் தான், எல்லாமே மெய்ஞானத்துல இருந்து. நம்ம எதுவுமே காசு இல்லைன்னா கூட ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அரிசி மாவு புடிச்சு கூட நம்ம கும்பிடலாம், ஒரு சந்தனத்தை புடிச்சு கூட கும்பிடலாம். எதுவுமே இல்லைன்னா கூட ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு மண்ணை எடுத்து களிமண்ணை புடிச்சு கூட நம்ம கும்பிடலாம். அதனால தான் அவர் கூப்பிட்ட மாத்திரத்திலே வரக்கூடிய கடவுள்ன்றதுனால தான் அவர் ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு விக்னங்களும் இருக்கக்கூடாதுன்றதுக்கோசம் ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு நம்ம பூஜை பண்ணிட்டு காலையில கணபதி ஹோமத்துக்கு வந்து நம்ம பண்ணிட்டு அதனை தொடர்ந்தாக நேற்று வந்து பாத்தீங்கன்னா முதல் கால யாக வேள்வி வந்து நடைபெற்றது. அதன் தொடர்பாக இன்று வந்து கும்பாபிஷேகப்பு இரண்டாம் கால யாக வேள்வி வந்து நடைபெற்றது. நேற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த கன்னிகா பூஜை, வடுகு பூஜை, தம்பதி பூஜை எதற்கோசம் பண்றோம்னு சொல்லி தெரிஞ்சிருப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில பூஜையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இந்த தம்பதி சங்கல்பம் வந்து சொன்னீங்க. எதற்கோசம் வந்து நீங்க உங்க வாயாலே மந்திரம் சொன்னீங்க தெரியுங்களா? அதாவது நம்ம இந்த கையும் நம்மளோட கை தான், இந்த கையும் நம்மளோட கை தான். எதற்கோசம் லெஃப்ட் ரைட்டு, லெஃப்ட் கீழே வைக்கணும், ரைட்டு மேலே வைக்கணும், எதிர்கோசம் இதெல்லாம் வந்து எல்லாமே நம்மளோட கை தான். ஆனா எதிர்கோசம் ஏதாவது ஒரு விதிமுறைகள்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது. அதாவது விநாயகர் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தெரிஞ்சவங்க ஸ்ட்ரைட்டா கொட்டிப்பாங்க, இல்லைன்னா கிராஸா வந்து கொட்டிப்பாங்க. அதாவது விநாயகரை வந்து ஸ்ட்ரைட்டா 5 தடவை மட்டும்தான் தலையில வந்து கொட்டிக்கணும். சில பேர் வந்து 3 தடவை கொட்டிப்பாங்க, 7 பேர் தடவை கொட்டிப்பாங்க, 9 தடவை கொட்டிப்பாங்க. தோப்பு காலம் போட்டுறன்னு சொல்லிட்டு விநாயகரையே ஏமாத்துவாங்க. முழுசா தோப்பு காலம் போடாத நார்மலா ஆஃப் தோப்பு காலம் மட்டும் போட்டு விநாயகரையே வந்து ஏமாத்துவாங்க. அதாவது விநாயகர் நினைச்சு தலையில 5 தடவை தான் கொட்டணும். அதாவது இங்க சந்திர நாடி சூரிய நாடின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனிதர்களுக்கு எல்லாருக்கும் தலையில வந்து இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த 7 சக்கரத்துல 5 சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றது. அந்த 5 சக்கரத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களை குறிக்கிறது. நீர், நிலம், நெருப்பு சொல்லக்கூடிய, காற்றுன்னு சொல்லக்கூடிய, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகத, விசுக்னி, ஆக்னே, சகசிராரம் சொல்ல. இந்த ஆக்னே சகசிராரம் மட்டும்தான் ஜபம் பண்றவங்க, யோகா பண்றவங்க, ஞானிகளுக்கெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். ஆனா இந்த மத்த இருக்கக்கூடிய 5 சக்கரங்கள் நார்மலா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். எதற்கோசம் ஃபர்ஸ்ட் அந்த 5 தடவை கொட்டிக்கிறதுனா, நீங்க எல்லாருமே வந்து இந்த விழா கோசம் வர்றதுக்கோசம் ஒரு காலையில ஒரு 4 மணிக்கோ 5 மணிக்கோ வந்து உங்க தூக்க கலக்கத்தை இப்ப நார்மலா எழுந்துக்கிறது ஒரு 6:30 7 மணிக்கு எழுந்துப்பீங்க. ஆனா அந்த பூஜை கோசம் ஒரு 4 மணிக்கு அந்த மாதிரி எழுந்துட்டு குளிச்சுட்டு எல்லாம் வந்திருப்பீங்க. அதனால நம்ம தூக்க கலக்கம் இருக்கக்கூடாதுன்றதுக்கோசம் தான், நம்ம உடம்ப ஆக்டிவேட்டா இருக்கணுன்றதுக்கோசம் தான் தலையில 5 தடவை கொட்டிக்கிறது. பிராணாயாமம் நம்ம கொட்டாயெல்லாம் வருது தெரியுங்களா, அது வரக்கூடாதுன்றதுக்கோசம் தான் 5 தடவை நம்ம வாயன்னு சொல்லிட்டு மூச்சை வந்து இது பண்றது. வலது காது நம்ம மூக்கெல்லாம் பிடிச்சோம் தெரியுங்களா, வலது காதுல கங்கா நதி இருக்கிறதுனால இப்ப நம்ம உட்காந்துட்டா எழுந்துட்டு போயிட்டு கை கழுவுவோம், கை கழுவிட்டு வந்து வர முடியாது. ஸோ அதனால தான் வலது காதை தொடுறதுனால கங்கா நதியை தொட்டதா வந்து ஒரு ஐதீகம். ஸோ அதனால தான் இடது கை வலது பக்கமா வந்து வலது கையால நம்ம மேல முடிக்கிறோம். எதற்கோசம் அந்த மாதிரி நம்ம பண்றதுன்னா, அதாவது நம்ம வந்து இப்போ அந்த காலத்துல நம்மளுக்கு டிவி வந்து தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மேலே போயிட்டு ஒரு ஆண்டனா வந்து சரி பண்ணுவோம். இந்த மாதிரி சரி பண்ணாதான் நம்மளுக்கு கீழே இருக்கக்கூடிய டிவி ஒழுங்கா தெரியும். அதனால தான் எது ஒண்ணுமே ஒரு விதி இருக்குது. இடது கை வலது பக்கமா வந்து வலது கையால மேலே வச்சாதான் நம்ம கைகள் வந்து ரிசீவர் மாதிரி. நம்ம அதாவது இப்போ பெரியவங்கெல்லாம் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க தெரியுங்களா? இப்படி ஆசீர்வாதம் பண்ணா அது பவர் வந்துருமா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அதாவது அதோட அனுகிரகம். அவங்களுடைய வயதுக்கு உண்டான அவங்க எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. அதோட அனுகிரகமாக தான் அது ரிசீவராக தான் வலது கையை வந்து இப்படி வச்சு பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இடது கை கீழே வச்சு வலது கை மேலாக வச்சுட்டு சுவாமிக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும். ஐயோ, உங்க பேர் என்னதுங்க? சுரேஷ். இப்ப இந்த சுரேஷ் என்ற பேர் வந்து இந்த உலகத்துல இவ்வளவு பேர் இருப்பாங்க, இல்ல இந்த சுத்திலேயே வந்து எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை சுரேஷ் வந்து இருப்பாங்க. ஆனா எந்த சுரேஷ் தம்பதி வந்து இங்க உட்காந்து பூஜை பண்றாங்கன்னு சொல்லிட்டு சுவாமி கிட்ட வந்து அனுகிரகம் பண்ணணும். ஸோ அதனால அந்த ஒரு குடும்பத்தோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சுரேஷுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த சுரேஷுக்கு இவங்க தான் மனைவியா இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க தான் பசங்களா இருப்பாங்க. இந்த ஒரு குடும்ப அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால தான் சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ எப்படி ஸ்கூல்ல வந்து அட்டண்டன்ஸ் வந்து பேர் சொல்லி பண்றோம். அதனால நாங்க இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு வந்து அனுகிரகம் பண்றோம். அது தாத்பரியமாக தான் வந்து இந்த அக்னியை வந்து பிரதிஷ்டை வந்து நம்ம பூஜை பண்றது. கையில வச்சிருக்கிறத அந்த அக்ஷதையை வந்து பாதி பூமியில போட்டுட்டு மீதி பாதி வந்து இந்த அக்ஷதையை வாங்கி சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணோம். பூமியில போட்ட அக்ஷதையை வந்து 5 தடவை நமச்ச வாங்கி தொட்டு தொட்டு நமஸ்காரம் பண்ணீங்க. எதற்கோசம் 5 தடவை தொட்டு நமஸ்காரம் பண்ணீங்கன்னா, பூமாதேவி அனுமதி கொடுத்ததுனால தான் இந்த இடத்துல நம்ம அந்த ஆலயத்தை கட்டிட்டு நம்ம இங்க உட்கார்ந்து நம்ம பூஜை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால பூமாதேவிக்கு மரியாதை செலுத்துவது வாரியாக அவங்களுக்கு அந்த அக்ஷதை மங்களகரமா நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லக்கூடிய 5 பூதத்தையும் தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு நமச்சிவாயம் என்ற அந்த பஞ்ச அக்ஷரத்தை வந்து சொல்லி தொட்டு நமஸ்காரம் பண்றோம். எதற்கோசம் வந்து பாத்தீங்கன்னா 5 எழுத்துடைய மந்திரம் ந ம சி வ ய 5 எழுத்துடைய மந்திரத்தை 5 தடவை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அக்னியை வந்து பிரதானமா வச்சு நம்ம பூஜை பண்றோம். நமஸ்காரம் பண்ணும்போது இது எப்படி அக்னியில போட்டு பொசுங்குகிறதோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வாழ்நாள்ல இது நாள் இது க்ஷணம் வரை என்னென்ன இன்னல்கள் துக்கங்கள் துயரங்கள் கண்டுட்டு இருந்தாலும் அது மாதிரி பொசுங்கிடணும். இனிமேல் வரக்கூடிய அதுல இருந்து அக்னியில இருந்து வரக்கூடிய எவ்வளவு ஜுவாலை பிரகாசமாக இருக்குதோ இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எங்க குடும்பத்துக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அனைவருக்கும் ஒளியாக பிரகாசமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த யாத்ரா தானத்தை வந்து நடத்துவாங்க. வாத்தியம்.
கீழே நாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தண்ணி தெளிக்கணும், ஓகேங்களா?
தண்ணி தண்ணி வருது தண்ணி. அதாவது
சாமி வஸ்திரம் கேமரால வந்துட போறாங்க.